அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொல்லை வீட்டில் இருந்து வீ கொல்லையிலேருந்து வீட்டுக்கு போகிற வழியில் உறவுகளே, எங்கள் கொல்லை நெடுக்க வந்து இங்கெல்லாம் ஆவாரம் பூ செம்ம பூ இருக்குது. நம்ம ஆனால் நம்ம கிராமப்புறங்களில் நிறையா கிடைக்கிறதால நாங்கள் இதெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. ஆனால் சில பேர் வண்டியில் போகிறவங்க வரவங்க வண்டியை நிறுத்தி இங்கே எல்லா பூவையுமே வந்து நிறைய எல்லாத்தையுமே பறிச்சுட்டு போகிறாங்க உறவுகளே. நிறைய பேர் ரோட்டில் போகிறவங்க வரவங்க எல்லாமே பறிச்சுட்டு போகிறாங்க. இது வந்து ஆவாரம் பூ வந்து அவ்வளோ ஒரு முக்கியமானது. எப்படின்னா சுகருக்கு இந்த மாதிரி ஆவாரம் பூ இல்லைன்னு ஆவாரம் பூ சாப்பிட்டா சாவாத வரம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கூட இருக்குது. அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல உறவுகளே. இங்கே பாருங்கள், ஆவாரம் பூ காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் உறவுகளே, எவ்வளோ அழகாக வந்து ஆவாரம் பூ எவ் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். செம்ம பூ உறவுகளே. நான் இதை பெருக்கலான்ட்டு தான் வந்தேன். நாளைக்கு ஆவாரம் பூ சாதம் தான் நாளைக்கு கிண்ட போகிறேன் என் பையனுக்கு. இது வந்து நம்மளும் சாப்பிட்லாம், சின்ன பிள்ளைங்க பெரிய நம்ம நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம். சாப்பிட்டா நமக்கு நல்லது தான். இங்கே பாருங்கள், செம்ம பூ உறவுகளே. நெடுக்க இது வந்து கொஞ்சம் உள் உள் பக்கமாக இருக்குது. இது வந்து ரோடு சைடு தான், கொஞ்சம் உள்ளார நான் வந்திருக்கேன், வேணா வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் மெயின் ரோட்டில் செம்ம பூ, எவுத்த பார்த்தாலும் பூ தான். ஆவாரம் பூ தான் அதிகமாக இருக்குது எங்கள் ஊரில். ரோட்டு நெடுக்க ஆவாரம் பூ. இங்கே பாருங்கள், உங்கள் கிராமப்புறங்களில் இது மாதிரி ஆவாரம் பூ கிடைக்குமா சொல்லுங்கள், மறக்காத கமானில். உங்கள் கிராமப்புறங்கள்லாம் இந்த மாதிரி ஆவாரம் பூ கனமாக கிடைக்குமா உறவுகளே? நாளைக்கு வந்து நான் ஆவாரம் பூ சாதம் தான் செய்ய போகிறேன் தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு. அதுக்கு தான் நான் சரின்ட்டு இன்றைக்கி பெரிக்கும். எல்லாருமே அவங்கவுங்க வந்து நம்மளாம் வந்து இது பெருசு சாப்பிட மாட்டோம். யாராவது பறித்து சாப்பிட்டா ஐயோ அவங்க சாப்பிட்றாங்களே நம்மளும் சாப்பிடுவோம் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான் எல்லாருமே பறிச்சுட்டு போகிறாங்க. அதனால் நானும் வண்டி நிறுத்தி சரி நம்மளும் பறிச்சுட்டு போய் ஒரு நாளைக்கு நம்மளும் செய்யும். ஏதாவது குழம்பு வச்சுட்டேன், எல்லாமே செஞ்சுட்டேன். ஆனால் இன்ன வரைக்கும் நான் ஆவாரம் பூவில் வந்து சாப்பாடு வந்து கிளறுனது கிடையாது. நான் நாளைக்கு நான் இந்த பூவை போய் பறிச்சுட்டு போயிட்டு நல்லா ஆஞ்சி நாளைக்கு வந்து நான் எப்படி கிளறதுன்னு சொல்கிறேன் உறவுகளே உங்களுக்கு. வெயில் வந்து செம்ம வெயில் அடிக்குது உறவுகளே. வேர்த்து வேர்த்து வேர்க்குது பாருங்கள், செம்ம வெயில் அடிக்குது. பெரிச்சிட்டேன் ஏற்கனவே அங்கே அங்கே கொஞ்சோண்டு பறித்து வச்சுருக்கேன் உறவுகளே. கொஞ்சமாக பூ ஏற்கனவே அங்கே கொஞ்சம் இருந்ததுன்ட்டு சொல்லிட்டு எங்கள் கொல்லைய பக்கத்துலேயே இருந்து எங்கள் கொல்லையிலே இருந்தது. அங்கே ஒரு கொத்து பறித்து ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ வண்டி பூட்டிலையும் பறித்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக சரி நம்ம பெருக்கிறோம், இது எப் ஒரு வீடியோ போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் உறவுகளே, இப்போ உப்புலாம் பறிச்சிட்டேன், எனக்கு போதும். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.